நான் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து என்னோடய மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நினைக்கிறது என்னென்னா, என்னோடய ரிட்டையர்மெண்ட்டு, என் பசங்களோட மேரேஜு, அதை பற்றி தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன் நான். அதுதான் எனக்கு சிறந்த வழியாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். அதுக்காண்டி தான் நான் இப்போ உள்ள காலங்களை சேமிக்க பழகணும் அப்படின்னா பின்காலத்தில் ரிட்டையர்மெண்ட்டு பெருசாக கிடைக்கும் அப்படின்றதுல ஃபுல் ஃபோக்கஸ் ஆகியிருக்கேன். அதுதான் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையாக இருக்குது. என்னோடய கஷ்டத்தை தாண்டி நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் வந்து என்னோட பின்னாடி வாழ்க்கை நல்லா இருக்கணும், பின்னாடி உள்ள லைஃப் நம்ம எந்த விதத்துலையும் பாதிச்சிடக்கூடாது, நம்மளால் எதுவுமே இல்லைன்னு ஆகிடக்கூடாது அப்படின்றதான் ஃபோக்கஸ் பண்ணுறேன் நான். அதில் நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, சொந்தங்க வந்தவங்களை த சொந்த பந்தங்களை தவிர்த்துக்காமல் அவங்களே சேர்த்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்க சிறு வயசுலேருந்தே நம்ம பழகிருப்போம். சில பேரை விட்டுருப்போம். அவங்களெல்லாம் அந்த நாட்களில் கூப்பிட்டு வச்சு நம்ம சொந்த வீட்டில் நம்ம ஒரு பிக்னிக் போகவோ ஒரு வெளியூர் போகவோ அவங்க ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதா இருக்கட்டும், இது எதையுமே தவிர்க்க முடியாமல் நம்ம போகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் முக்கியமாக இருக்குது. ஒரு மனிதனுக்கு வந்து லட்சாதிபதி அப்படின்றத விட கோடீஸ்வரன் ஆகன்றது தான் பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். என்னோடய அச்சீவ்மெண்ட்டும் அதான். நான் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்றதான் என்னோடய அச்சீவ்மெண்ட்டு. அதுக்கு என்னால் எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி ஃபுல் முதலீடு பண்ண முடியுமோ, என்னோட அன்றாட வாழ்க்கையில் நான் செலவுகள் போக பண்ண முடியுமோ அதை நான் வந்து பண்ணணும்னு ஆரம்பிச்சிருக்கிறேன், பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஹெல்த் இன்சூரன்ஸு, டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்றது ரெண்டுமே நமக்கு முக்கியம்தான். ஏன் அப்படின்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நமக்கு வந்து மருத்துவத்துக்கான செலவுகள்லாம் ஏற்றுக்கலாம், அதில் வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது தான். டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து நமக்கு நாம் போட்டுக்கிறோம் அப்படின்னா அது எந்த விதத்தில் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்ம குடும்பத்துக்கு வந்து அது முழு தொகையாக போய் சேருது. அதனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது நல்லது. நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறதும் ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு விஷயம்தான். ஆனால் இது ரெண்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகணும். சேவிங்ஸு அப்படின்றத மட்டுமே இல்லாமல் இதுலேயும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஐயோ இவ்வளோ நாள் விட்டுட்டோமே அப்படின்னு நான் நினைக்கிற ஒன்று தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு. என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி இருக்கும்போது நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, சிறு வயதில் உங்கள் பாக்கெட் மணியோ உங்கள் வீட்டுக்கு கொடுக்க செலவுக்கு கொடுப்பாங்க, ஒரு மினிமமான அமௌண்ட் கொடுப்பாங்க. அதில் உங்களுக்குன்னு போக நீங்களும் ஒரு future of the goal decide பண்ணுங்கள். டிசைட் பண்ணி ஏதோ ஒன்றில் போட்டு வைங்க, எஸ்ஐபியோ இல்லை ஏதோ ஒன்று போட்டு வச்சிங்கன்னா அது உங்களுக்கு என்ன மாதிரி நீங்களும் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்காது.
என் ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு பண்ணான், அதுக்கப்புறம் தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ஃப்ரெண்டு எனக்கு பண்ண அறிமுகப்படுத்தின வந்து பிரதீஷ்னு ஒரு நண்பர், moving wealth. அவர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். எனக்கு வந்து நுணுக்கமாக எல்லா விஷயத்தையுமே கற்றுக் கொடுத்தாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருக்காங்க. என்ன பண்ணணும், என்ன இப்போ நமக்கு இது நம்ம உங்களோட நாலேஜில் நீங்கள் வளர்ந்து வரணும் சார், அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியாத என்கிட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு நான் முன்ன வந்து ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வந்து நிறைய கற்றுக்கிட்டேன். நிறைய வந்து பெனிஃபிட் அடைஞ்சிருக்கேன். நான் வந்து இந்த ஒன்றரை வருஷத்தில் நான் வந்து ரொம்ப பெனிஃபிட் அடைஞ்சிருக்கேன். எனக்கு இன்னமும் வந்து கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்குது. அதனால் moving wealth வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் அவங்க டெவலப் பண்ணி நம்மளை செய்ய சொல்கிறாங்க, ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அது மூலியமாக நமக்கு சக்ஸஸில் கொண்டு போயிட்டுருக்கு.